ஹாய்ப்பா எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் வாங்கப்பா, லைவ் வாங்க. இன்னைக்கு சூப்பரான டாப் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். இந்த விலையில கொண்டு வந்திருக்கேன். Welcome to my channel. வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. Welcome to my channel. வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. வீட்டுக்கா.
வண்டி வாங்க.
Welcome to my channel. வாங்கப்பா, லைவுக்கு வாங்க. இன்னைக்கு சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான டாப் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். குறைஞ்ச விலையில தான் கொண்டு வந்திருக்கேன். பாருங்க, ஓகேவா? பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், புக்கிங் போட்டுக்கோங்க. பாருங்க, Side open top double X L, ஓகேவா? டபுள் எக்ஸ்எல் ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். Three fourth sleeve, three fourth sleeve just முந்நூற்றம்பது ரூபா தான். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டாப்பு நல்லா நீளமாக வரும். Side open, side open top தான். ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஒரு பீஸ் எடுத்தாலும் நாற்பது ரூபா கொரியர் சார்ஜ். நீங்கள் நாலு பீஸ் எடுத்தாலும் நாற்பது ரூபா தான். ஓகேவா? பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், புக்கிங் போட்டுக்கோங்க. இதில் கலர் இருக்குது, எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலர் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். நாலு கலர், நாலு கலர் இருக்குப்பா. இது கிரே கலர் பாருங்க. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. உடனே புக்கிங் போடுங்கப்பா. சூப்பரான ஒரு டாப்பு. ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான்ப்பா. ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு நமக்கு வந்து இதில் எம்ப்ராய்டு லேஸ் வச்சு எம்ப்ராய்டு ஒர்க் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க உடனே. ரெண்டு மூணு கலர் இருக்கு பாருங்க. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஆடியோ வீடியோ கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் யாராவது மெ மெசேஜில் சொல்லிடுங்க. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் என்னோட லைவ் வந்து எல்லா இடம் போகும். ஆலியா கட்டு, ஆலியா கட்டு ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான்ப்பா. எக்ஸல் டாப்பு, எக்ஸல் பிடிச்சினா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பிரித்து காமிச்சுன்னா காமிக்கிறேன். ஆடியோ வீடியோ கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து சேரும். நான் என்ன கலெக்ஷன் காமிக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள்.
டாப் வந்து சைடு ஓப்பன்ப்பா. ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா. X L top, three fourth sleeve. பிடிச்சுன்னா screenshot பண்ணிக்கோங்க. இதில் நாலு கலர் இருக்குது. கிரே கலரு பாருங்கள், சூப்பரான ஒரு கலரு. பிடிச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த கலர் பிடிச்சுன்னா இதில் நாலு கலர் காமிக்கிறேன். பிடிச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். எல்லா கலருமே நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. பிடிச்சுன்னா நான் காமிக்கிற கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். ஆலியா கட்டு, ஆலியா கட்டு இருக்குது. இதுவும் ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் இந்த டாப்போட விலை. மூணு, ரெண்டு வெள்ளை, ஒரு பிளாக் இருக்கு. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். பிடிச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. லைக் பண்ணுங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கப்பா. டபுள் வாட்டி ஸ்க்ரீனில் டச் பண்ணுங்க, லைக் விழுந்துடும். லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ட்ரிப் என்னோட சேனல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்று உங்களுக்கு வரும். நான் என்ன கலெக்ஷன் காமிக்கிறதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இப்போ காமிக்கிற கலெக்ஷன் பிடிச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க. ஒருத்தர் கூட லைக் பண்ண மாட்டேங்க. எத்தனை பேர் வாரீங்க போறீங்க, ஒரு லைக் பண்ணலாம்ல? லைக் பண்ணிட்டு பாருங்க. ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். உடனே புக்கிங் பண்ணுங்க. சூப்பரான கலெக்ஷன். முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு யாராலையும் தர முடியாத ஒரு ப்ரைஸு. பாருங்க, நீங்களே பாருங்க ஆலியா கட்டு எப்படி இருக்குன்ட்டு. பிடிச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்குறேன். ஆலியா கட் இதில் பிளாக் இருக்கு, பிளாக் இருக்கு. ஒரு பொம்மையில போட்டிருக்கோம். ஒரு கலர் வந்து ரெட் கலர், ரெட் கலர் ஒன்று இருக்கு. பிளாக்கு, ஒயிட்டு, ரெட்டு, மூணு மூணு கலர் இருக்கு. ஓகேவா? பிடிச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரோட்டு பக்கம் கடைனால உங்களுக்கு சவுண்டு கேட்கும், வண்டி சவுண்டு. அது இப்போ பொங்கல்னால பொங்கல் பொடியெல்லாம் நிறைய கொண்டு போவாங்களா, அது கா ஆட்டோ அப்புறமா காரு அங்கே இங்கேயும் ஒரே போயிட்டு வந்துட்டுமா இருக்கு. நிறைய பேர் பொங்கல் பொடி கொண்டு போறாங்க. பார்க்கவே ஒரு அழகா இருக்கு. பார்க்கவே ஒரு அழகா இருக்கு டாப்பு. உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. கிளியரா இருக்கா? ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கான்னு யாராவது சொல்லுங்களேன்ப்பா. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கான்னு யாராவது ப்ளீஸ் கமெண்ட்ல சொல்லுங்க.
பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஒரு பீஸ் எடுத்தாலும் கொரியர் சார்ஜ் நாற்பது ரூபா தான். நாலு பீஸ் எடுத்தாலும் நாற்பது ரூபா தான். ஓகேவா? இன்னொன்று சொல்லணும், உங்களுக்கு வந்து கை சுத்து முறுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு முறுக்கோட விலை வந்து எட்டு ரூபா. ஓகேவா? வீட்டிலே நாங்களே தயார் பண்ணுறது சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி வாங்கி பாருங்கள், அப்போ தான் தெரியும். ஒரு முறுக்கோட விலை வந்து எட்டு ரூபா. பிடிச்சுன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டுக்கோங்க. ஓகேவா? யாராவது லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் ஹாய் யார் தெரியல, சாரி. ஹாய் ஹாய் வாங்க, welcome to my channel. பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. இதோட விலை வந்து ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். Alia cut X L top, X L X L. இதில் வந்து பிளாக் இருக்குது, ஒரு ரெட் இருக்குது. ரெட்டு வந்து பொம்மையில் கிடக்கு. பிளா சாப்பிட்டீங்களான்னு கேட்குங்களோ? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இது வந்து பிளாக்கு, இது பிளாக் கலரு. இது வந்து நான் இப்போ காமிச்சிருக்க ஒயிட் கலரு. ரெண்டு கலரு ஒயிட்டில் இருக்குது, ஒன்று வந்து ஒரு ரெட்டில் இருக்குது. அது பொம்மையில் கிடக்கு. கேட்டால் நான் வந்து இதே மாதிரி தான் இருக்கும் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஒரு பீஸ் எடுத்தாலும் ஜஸ்ட்டு நாற்பது ரூபா தான் கொரியர் சார்ஜ். நீங்கள் நாலு பீஸ் எடுத்தாலும் நாற்பது ரூபா தான். ஓகேவா? பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. யாரும் லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் என்னோடய லைவ் வந்து எல்லாரும் போகும். ஃபஸ்ட்டு இப்போ என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வரும். ஓகேவா?
அப்போ தான் நான் என்ன கலெக்ஷன் காமிக்கிறது உங்களுக்கு தெரியும். டெய்லி நான் ஒவ்வொரு கலெக்ஷன் காமிக்கிறேன். காலையில் பதினொன்றரை மணிக்கு ஒரு ஷார்ட் போட்டு விடுவேன், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய ஹெல்ப் பண்ணுங்கள், எங்களுக்கும் ஆர்டர் கொடுங்க. டெய்லி ஒரு கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்கேன். ஓகேவா? இதில் இன்னொரு டாப் காமிக்கிறேன். இது ஆலியா கட்டு, ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா, எக்ஸல் டாப். ஓகேவா? இந்த டாப் பாருங்க, ஒயிட் கலரு, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சைடு ஓப்பன், சைடு ஓப்பன். இதுவும் இது டபுள் எக்ஸல். ஓகேவா? இதில் கலர் பாருங்க, கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகேவா? கலர் பிடிச்சினா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த கலர் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. பிடிச்சினா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான்ப்பா, ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். நான் வந்து எடுத்து காமிச்சது grey colour, grey colour just முந்நூற்றி ஐம்பது ரூபா. லைக் பண்ணுங்கப்பா, ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு பாருங்க. இதோட இந்த நான் இப்போ காமிச்ச டாப் வந்து இந்த டாப்பு தான். Three fourth sleeve, side open, just முந்நூற்றி ஐம்பது ரூபா. பிடிச்சின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் நான் காமிச்ச கலர் இத்தனை இருந்துச்சு, அதையும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ஆலியா கட்டு டாப்பு, ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். பிடிச்சின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த கலர் பிடிச்சினாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒயிட் கலர் ரெண்டு இருக்குது, பிளாக் கலர் ஒன்று இருக்குது. ஹார்ட்டாக வருது. ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா புக்கிங் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். பிளாக், இதில் ரெட்டு இருக்குது. ஓகேவா? அதே ஹார்ட்டாக கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஆலியா கட்டு, ஒயிட் கலரு, இதில் பிளாக் கலர் இருக்குது, ஒரு ரெட் கலர் இருக்குது. ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. எக்ஸல் எக்ஸல் இருக்குது, எக்ஸல் இருக்குப்பா. பிடிச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. லைக் பண்ணுங்கப்பா, ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா.
நீங்கள் லைக் பண்ண பண்ண என்னோட லைவ் வந்து எல்லா இடம் போகும். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. டெய்லி ஒவ்வொரு கலெக்ஷன் காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, புக்கிங்கை போட்டுக்கோங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். பாருங்க, நல்ல ஒரு டாப்பு துணி, நல்ல ஒரு துணி கிளாத்து. சாரி, இதில் பிளாக் இருக்கு, ரெட் இருக்குப்பா. பிளாக் இருக்கு, ரெட் இருக்கு. ஓகேவா? பிடிச்சிருந்தா சொல்லிடுங்க. இந்த டாப்போட ரேட்டும் ஜஸ்ட் முந்நூற்றம்பது ரூபா தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு. இதுலேயே நாலு கலரு அவைலபிளாக இருக்குது. Three fourth sleeve, side open, side open top, pure white, pure white இது. ஓகேவா? இது பாருங்க, light green colour, light green colour சூப்பராக இருக்கும். பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எல்லாமே இந்த டாப்ல வந்து லைட் கலர் தான். பாருங்க, லைட் கலர் தான் கொடுத்துருக்காங்க. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எல்லாமே லைட் கலர் தான். ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. இது வந்து லைட்டு பிங்கு, பிங்கில் வந்து லைட் பிங்கு. ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான், முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக்கிங்கை போட்டுக்கோங்க. ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கான்னு ப்ளீஸ் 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 கொஞ்சம் கமெண்ட்னு சொல்லுங்கள். வெளிச்சமாக இருக்கா? இருட்டாக இருக்கா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம், நான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க.
பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. பாருங்க, இந்த top pure white, pure white. Light போட்டிருக்கேன், ரொம்ப ஒரு மாதிரி கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ப்ளீஸ் கமெண்ட்ல ஆடியோ வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. இருட்டா இருக்கா? பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பிளாக் கலர் ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். பியூர் ஒயிட்டு ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கப்பா. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நிறையா. லைவ் வாங்கப்பா, லைவ் வாங்க. நாளைக்கு பொங்கல்னால நிறைய பேர் வர மாட்டீங்கன்னு தெரியும். எல்லாரும் வேலையில இருப்பீங்க. தயவு செய்து மூணு பேர் இல்லை அஞ்சு பேர் லைன்ல இருப்பீங்க. அஞ்சு பேர்ல வந்து நீங்க வந்து கமெண்ட் பண்ணாதானே எனக்கு என்னன்னு தெரியும். நானும் ஏதாவது பேச்சு கொடுக்க முடியும். நான் வந்து இந்த ஆலியா கட் டாப் வந்து ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன், ஓகேவா? லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா, ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு பாருங்க. த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ். ஒரு பீஸ் நீங்கள் எடுத்தாலும் ஜஸ்ட் முந்நூ நாற்பது ரூபா தான். நாலு பீஸ் எடுத்தாலும் கொரியர் சார்ஜ் நாற்பது ரூபா தான், ஓகேவா? பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இந்த டாப் பாருங்க, pure white, pure white, three fourth sleeve. ஓகேவா? சைடு ஓப்பன். இப்படி ஒரு கம்பி கம்பி கோடாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தெரியுதா என்னங்கிறது எனக்கு தெரியல. இப்படி சை நம்ம குறுக்கு குறுக்க வந்து கம்பி கோடு வந்திருக்கும். பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதில் நாலு கலர் இருக்கு.
ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதுல நாலு கலர் இருக்கு.
எல்லாமே லைட் கலர் தான். க்ரீன் கலரில் லைட் கலர். இந்த கம்பி கோடு தெரியுதா? குறுக்க குறுக்க கொடுத்துருக்காங்க. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. கிரே கலர் இப்போ தெரியுதா? கம்பி கோடு எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஜஸ்ட் முந்நூற்றம்பது ரூபா தான்ப்பா. ஜஸ்ட் முந்நூற்றம்பது ரூபா தான். பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் முந்நூற்றம்பது ரூபா. சைடு ஓப்பன். நல்ல ஒரு கிளாத்து, அழகாக இருக்குது கிளாத்து.
நூற்றம்பது ரூபா. சைடு ஓப்பன், நல்ல ஒரு கிளாத்,
நல்லா ஒரு கிராண்டாக இருக்கும். போட்டாலும் நமக்கு வந்து சிம்பிளாகவும் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், கிராண்டாகவும் இந்த மாதிரி இருக்கும்.
நல்ல ஒரு கிராண்டா
பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
ஜஸ்ட் ஆலியா கட்டு. இதுவும் ஜஸ்ட் முந்நூற்றம்பது ரூபா தான். பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ஜஸ்ட் ஆடியோ
ஆடியோ வீடியோ கிளியராக இருந்தால் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுவீங்கன்னு பார்த்தேன், ஒருத்தரும் சொல்கிற மாதிரி தெரியல.
ஆடியோ எப்படியா கிளியரா இருந்தா கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க பார்த்தேன், ஒரு
காலையிலே கடையில் வந்து இந்த கலர் கேட்டாங்க லெக்கின்னு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வரேன்னு போனாங்க, அவங்கள தான் பார்த்துட்ருக்கேன். கடையை வேறு அடைக்கணும். அவங்க வர வருது வர வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் இன்றைக்கி போகணும். ஏன்னா அவசரமாக கேட்டாங்க, எடுத்து வச்சேன் லெக்கின்னு. அப்புறம் எங்கே போனாங்கன்னு தெரில. ஒரு வேளை எங்கேயும் வேலையாக போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. வரது வர வெயிட் பண்ண வேண்டியதுதான்.
வேலைக்கு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல.
நம்ம கடையில் வந்து சாரீஸ், ப்ளவுஸ் பிட்டு, அப்புறமா ஷாலு, பெண்களோட உள்ளாடைகள், அப்புறமா வந்து லெக்கின்னு,
கடையில் வந்து சாரீஸ், ப்ளவுஸ் அப்புறமா ஷாலு, பெண்களோட உள்ளாடைகள், அப்புறமா
பலாசா, பர்தாஸ், பர்தா ஷாலு, அப்புறமா டவல், துண்டு, துண்டு எல்லாம் ஒன்று தான்.
பலாசா, பர்தா பர்தா ஷாலு, அப்புறமா டவல்.
அப்புறமா கவுன் நைட்டி இருக்குது என்கிட்ட. கவுன் நைட்டி இருக்குது, குறைஞ்ச விலையில டாப் இருக்குது. ஒரு அறநூற்றம்பது ரூபா விலையில நல்லா கிராண்டாக டாப் வகைகள் இருக்குது.
கவுன் குறைஞ்ச விலையில டாப் அறநூற்றம்பது ரூபா விலையில கிராண்டாக டாப்
அப்புறமா லுங்கி இருக்குது, வேஷ்டி இருக்குது, டிஷர்ட் இருக்குது, ஷர்ட் இருக்குது. எது வேணாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் காமிக்கிறேன்.
இருக்குது, வேஷ்டி இருக்குது, டிஷர்ட் இருக்குது, ஷர்ட் இருக்குது.
ஓகேவா? பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, நான் காமிக்கிற கலெக்ஷனை.
எது வேணாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் காமிக்கிறேன். ஓகேவா? பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, நான் காமிக்கிற கலெக்ஷனை.
ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான்ப்பா ஆலியா கட்டு. இதில் வந்து Black colour, red colour available. பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஓகேவா?
Black colour, red colour available.
என்னாச்சு, இது ஒரே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. சாரிப்பா, என்னன்னு தெரியல, ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. சாரி, நான் ஃபோன் லைவை கட் பண்ணுறேன்ப்பா. நாளைக்கு வரேன் லைவ்ல. ஓகேவா?